ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம், பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சீரகம் போட்டு இப்போ அந்த பேஸ்ட் வந்து வதக்கிட்டுருக்கோம். இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். ஓகேங்களா? எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இது ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் மெத்தடு தான் இது. யாருக்கெல்லாம் காடை பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணேன், பட் வந்து சிக்னல் ப்ராப்ளம்னால லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியல. இது வந்து அந்த இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, ஐ மீன் வெங்காயம் தக்காளி அந்த பூண்டு அரைச்செல்லாம் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம் பெப்பர் கடைசியாக போடுறதுக்காக. இது நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது வதக்கும் போது தெறிக்கும். அந்த மாதிரி தெறிக்காமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு சின்னதாக மூடி போட்டு மூடிடலாம். இந்த மாதிரி. இந்த சைடு வந்து இட்லி ரெடி ஆகிடுச்சு ஆல்ரெடி. பாருங்க, சூடாக ஆவி பறக்க இட்லி தெரியுதுங்களா? இன்னைக்கு தான் டின்னர் ஸ்பெஷல் இட்லி காடை வறுவல் செமி கிரேவி மாதிரி. ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இது வதங்கிடுச்சா எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்க ஹாய் ஹாய் யாராச்சும் இருக்கீங்களா? ஆல்ரெடி நல்லா சுத்தமாக காடையை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நான் ரெண்டு காடை தான் வாங்கிட்டு வந்தேன். யாருக்கெல்லாம் காடை பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லை, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. தக்காளி, பூண்டு நல்லா நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஹாய், யாராவது லைவ் பார்க்குறீங்களா? ஒரு ஹாய் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போடுங்க. சமைக்கவே தெரியாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், எங்களுக்கும் சமைக்கணும்னு ஆசை, அந்த மாதிரிலாம் யாராவது இருந்தீங்கன்னா நம்மளோட வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சிம்பிள் அண்டு ஈஸி மெத்தட் தான் நான் சொல்லித்தரது. எல்லாம் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன டின்னர் ஸ்பெஷல்? மூணு பேர் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு லைக் போடலாம்.
சிக்னலே இல்லை, சாரி சாரி. என்னடா கண்டினியூவாக நான்வெஜ் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நெக்ஸ்ட் வீக் புரட்டாசி அலப்பாய்கள் ஆரம்பமாயிடும். நான்வெஜ்ஜு வரைக்கும் சாப்பிட மாட்டோம். யாரெல்லாம் புரட்டாசி மாதம் வருதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. ஆனால் நார்மல் டைமில் கூட நம்ம சாப்பிடாம இருந்துடலாங்க. இந்த புரட்டாசி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் போது தான் நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே டெம்ட் ஏறும். நம்ம எப்போ எது செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அப்போ தான் செய்யணும்னு தோணும். Kaushik king YouTuber sis face காட்டுங்க. சமைச்சிட்ருக்கேன் ப்ரோ. ஹாய் ஹாய் கௌஷிக், எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டில் என்ன டின்னர் ஸ்பெஷல்? நம்மளுடைய கிரேவி வந்து ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, பச்சை வாசனையும் ஓரளவுக்கு போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம காடையை சேர்த்துக்கலாம். பாருங்க, ஆல்ரெடி நல்லா சேர்த்துக்கிட்டு இப்போ இந்த மசாலா நல்லா கலரி விட்டுக்கலாம். அப்போ தான் காடையில் வந்து இறங்கும் மசாலா. கூட வந்து எல்லாமே நீங்கள் சே வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு சே இது வந்து வானல் வந்து இண்டோலியம் வானல். இதில் செய்யும் போது உங்களுக்கு வந்து பாருங்க அடி பிடிக்காது, டேஸ்ட்டும் நல்லா வரும். நீங்கள் நார்மல் வானலில் செய்யறதை விட இண்டோலியம் வானல், மண் பானைலாம் செய்யும்போது சூப்பராக இருக்கும். வேர்க்க விறுவிறுக்க செஞ்சுட்டு இருக்கோம்.
நம்ம யாருக்கெல்லாம் காடை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைஸ் வேணுமோ சேர்த்துக்கோங்க. இது வந்து சின்ன ஸ்பூன்றதுனால நான் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்து நான் வந்து வீட்டில் அரைச்ச தூள் மட்டும் தான் சேர்ப்பேன். ஃப்ளேவருக்கு வேணால் சிக்கன் மட்டன் மசாலா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஃபஸ்ட்டு கலரி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இட்லிங்க, ஆல்ரெடி இட்லி வந்து சூடாக ஊற்றி வச்சாச்சு. பாருங்க, ஆவி பறக்க பறக்க இட்லி, கூடவே வந்து காடை கிரேவி. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சும்மா பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் மாதிரி. இப்போ வந்து நம்ம இதில் வந்து அரைச்சோம் இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பூண்டு மட்டும் போட்டு அரைச்சிருக்கோம். நீங்கள் நம்ம இஞ்சி சேர்க்கல, இந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஓரமாக இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இது நல்லா இது பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த தண்ணி, இந்த மசாலா, நம்ம போட்ட சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், இது எல்லாமே நல்லா கலரி விட்டுக்கலாம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி யூடியூபர்ஸும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குங்களா? பார்க்க மட்டும்தான் கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் என்ன டின்னர் ஸ்பெஷல்? இப்போ வந்து உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கலாம்.
நிஜமாக சூப்பராக இருக்குது. அப்படியே மண்டைக்கு ஏறுது காரம், சுருக்குன்னு இருக்குது. நம்ம இப்போ டிஃபனுக்குன்றதுனால நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றலை. உப்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தான் தண்ணி சேர்க்குறேன் காடை வேகிறதுக்காக. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். யார் வீட்டெல்லாம் புரட்டாசி சாமி கும்பிடுவீங்க? கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிடும். டக்குன்னு முடிக்கணும் அந்த மாதிரி நினைக்கும் போது இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி வச்சிருங்க. இப்படி கிளறி விட்டுக்கலாம். நான் அதில் வேறு எதுவுமே அரைச்சி ஊற்றலை. தேங்காய் இல்லை சோம்பு கசகசா எதுவுமே கிடையாது. Simple method. ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, ரெண்டு பழுத்த தக்காளி நல்லா மிக்சியில் சாரி சாரி சிக்னல் ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சுக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய காடையை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இத்தனை ஸ்பூன் தேவை போட்டுக்கோங்க. நான் சின்ன ஸ்பூன் இருந்தாலும் ஒரு நாலு ஸ்பூன் போட்டேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. மிக்சியில் பேஸ்ட் அரைச்சிங்க இல்லையா, அதில் லைட்டாக தண்ணி மட்டும் ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு காரம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை வேண்டாம்னா விட்டுருங்க. காடை வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு காடை வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கிரேவி ரெடி. இது வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இன்றைக்கி இட்லி காடை கிரேவி தான்.
வேறு யாருமே ஹாய் சொல்லவே இல்லை. கௌஷிக் மட்டும்தான் மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஒரு லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். இல்லை வேறு எந்த மாதிரி காமெடி, இல்லை ட்ராவல் விலாகு, இல்லை ஃபேமஸான பிளேசஸ், இல்லை கோவில், அந்த மாதிரி உங்களுக்கு எதாவது வேணும்னாலும் சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் போட ட்ரை பண்ணுறோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன டின்னர் ஸ்பெஷல்? யாராவது சேட் பண்ணிங்கன்னா மெசேஜில் பேசலாம், ரிப்ளை பண்ணலாம். நிறைய பேர் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, பட் யாரும் ரிப்ளை பண்ணல. இப்போ ஓரளவுக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேணால் நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா அது மேலெலாம் தெரிக்குது. எல்லாம் ரெடியானதும் நெக்ஸ்ட்டு இந்த வீக்குள்ளே உங்களுக்கு வந்து மண்பானை மீன் குழம்பு செய்வது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளாக் போட்டுடுறேன். நம்ம வீட்டில் ரெண்டு மண்பானை இருக்கு. ஒன்று வந்து கல்சட்டி, இன்னொன்று வந்து மண்பானை. அதனால நம்ம நெக்ஸ்ட் மீன் குழம்பு செய்யலாம். மண்பானையில் மீன் குழம்பு சீரியஸாகவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கொதிக்குது கொதிக்குது கொதிச்சுட்டே இருக்கு. வாங்க எல்லாரும் டின்னர் சாப்பிடலாம். இன்னும் கொஞ்சம் வேக டைம் ஆகும். வெந்துருச்சுன்னா பெப்பர் போட்டு இறக்கிடலாம். பெப்பர் இல்லை இந்த பெப்பர் தான் போகணும் கிடையாது. உங்கள் வீட்டில் முழுசாக பெப்பர் இருந்தால் கூட நீங்கள் நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிட்டு போடலாம். ஆக மொத்தம் பெப்பர் போடணும், நல்லாயிருக்கும். இல்லை எங்களுக்கு பெப்பர் பிடிக்காதுன்னா நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். காடை உண்மையாக உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. காடை காடை முட்டை எல்லாமே. முஞ்சிலே அடிக்குது பாஸ். ஓரளவுக்கு கிரேவி பார்த்துக்கு வந்துருச்சு. சத்தியமாக பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்க, சாப்பிட்டு நல்லா தான் இருக்கும். நல்லா இருந்தாலும் சாப்பிட்டு தாங்க ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை.
நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த நேரம் வேகணும், அப்பதான் நல்லாயிருக்கும். மூஞ்சில அடிக்குது. காடை காடை தான். எம்மி எம்மி. பார்க்கும்போதே டெம்ட் ஆகுது எனக்கே. டைம் வேறு ஆகிடுச்சு இல்லையா, பசி எடுத்துக்கிச்சு. கரெக்டாக டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு. எப்பயுமே இந்த டைம் சாப்பிட்டு பழகிடுச்சு. ஆக்சுவலி இந்த டைம் சாப்பிடக்கூடாது, இது late. Eight to nine ஓ கிளாக்காக சாப்பிட்றணும். பட் வேலைக்கு போயிட்டு வந்து சமைச்சு சாப்பிட டைம் ஆகிடும். காலையிலே ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுறதுனால சரி நைட்டு ஒரு வேளையாவது நம்ம ஒன்றா சாப்பிட்லாம் அப்படின்றதுனால தான் இந்த டைமுக்கு சாப்பிடுவேன். நானும் என் ஹஸ்பண்ட் சாப்பிடுவோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் கிடையாது, அம்மா அப்பா தங்கச்சி அண்ணா அக்கா யாராக இருந்தாலும் ஒரு வேளை ஃபுட்டாவது ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. அது இருக்க ஹாப்பினஸ்ஸே வேறு. திருமலை வெங்கட் எனக்கு சப்போர்ட். உங்களுக்கு என்ன பிரதர் சப்போர்ட் பண்ணணும் சொல்லுங்கள், பண்ணிடலாம். திருமலை வெங்கட் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன ஊர்? சாப்பிட்டீங்களா? நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா பிரதர்? எனக்கும் சப்போர்ட் கேட்டுருக்கீங்க, பண்ணுங்க.
மெசேஜ் பண்ணுறீங்க, பார்த்துட்டு அடுத்து ரிப்ளை பண்ணுறதுக்குள்ள நீங்கள் காணாம போகிறீங்க பாருங்க. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய காடை ரெடி ஆகிடுச்சு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, கிரேவி செம்மையாக இருக்குது. அப்புறம் நான் எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்கவே இல்லை. வெங்காயம், தக்காளி, பூண்டு, குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு அரை table spoon chicken masala. No. அப்புறம் எனக்கு சப்போர்ட் போட்டிருக்கீங்களே, அதனால தான் கேட்டேன் பிரதர். திருமலை வெங்கட் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? உங்கள் ஊர் என்ன ஊர்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன டின்னர் ஸ்பெஷல் இன்னைக்கு? எங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் நம்ம காடை ரெடி ஆகிடுச்சு. இது விவேக் சார் காமெடி தான் ஞாபகம் வருது. காக்கா பிரியாணி அந்த மாதிரி. கால் சுண்டி போயிருந்தாலும் நல்ல டேஸ்ட்டாக தான்டா இருக்குது. அஞ்சு ரூபா பிரியாணியும் ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து சிக்கனாக இருந்தாலும் சரி, இல்லை மட்டன் அந்த மாதிரி இந்த காடை அந்த மாதிரி இந்த லெக் பீஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கெல்லாம் ஒரு சண்டையே நடக்கும் வீட்டில், உனக்கு லெக் பீஸ் எனக்கு லெக் பீஸ்ன்ட்டு. அந்த மாதிரி எனக்கா சண்டை போட்ட அனுபவம் இருக்கா? ஓகே, கறிலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் தெரியுது பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம காடை கிரேவி ரெடி. ஓகே, நல்லா கிரேவியும் சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜ் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். திருமுகம், திருமுகம்னா என்ன சொல்ல வரீங்க? திருமுகம் மீன்ஸ் எனக்கு புரியல. ஓகே, இன்னைக்கு காடை கிரேவி நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்த்தாச்சு. உங்கள் வீட்டில் செய்யுங்க, இல்லைன்னா உங்கள் அம்மா, சிஸ்டர்ஸு, உங்கள் மிஸ்ஸஸ், உங்கள் லவ்வர்ஸ் யாருன்னா இருந்தால் இந்த மாதிரி செய்ய சொல்லி நீங்களும் சாப்பிடுங்க, அவங்களுக்கும் கொடுங்க. பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட பேசிகிட்டே பெப்பர் போட மறந்துட்டேன்.
இப்போ லாஸ்ட்டாக பெப்பர் மழைச்சோரல் மாதிரி தூவுனிங்கன்னா உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் எது இருந்தாலும் போயிடும். இப்போ அப்படியே பெப்பர் போட்டதுக்கப்புறம் அப்படியே இப்படி ஒரு கலர், இப்படி ஒரு கலர், திரும்பி இப்படி ஒரு கலர் கலரி விட்டிங்கன்னா அந்த பெப்பரும் அப்படியே மிங்கிள் ஆகிடும். அவ்வளோதான், காடை மிளகு வறுவல் தயார். இன்றைக்கி நான் விரும்பின மாதிரி சமைச்சிட்டேன். நாங்கள் மட்டும் போய் சாப்பிட்றோம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நான் வந்து வாங்க சாப்பிட்லான்னு சொன்னால் நீங்கள் எப்படியும் வரப்போகிறது கிடையாது. அதனால தான் அப்படி சொன்னேன். பட் எல்லோரும் வாங்க எங்கள் வீட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்களும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஹோட்டல் ஃபுட் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். ரேராக சாப்பிடுங்க, வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, அதான் உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ சாப்பிடுங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள், பி ஹாப்பி. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலான்னு சொல்லிட்டு Kanmani's Kitchen இல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Good night to all. Bye.